முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு நான்காம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த சிவகுமார சாந்தபுஷ்பம் அவர்கள் இருபத்தி மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று இறைபதமடைந்தார். அன்னார் குலசிங்கம் ஈஸ்வரி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற நடராசா மங்கையற்கரசி தம்பதிகளின் அன்பு மருமகளும், சிவகுமார் அவர்களின் அன்பு மனைவியும், சாந்தகுமாரி, சாந்தமலர், சந்திரகாந்தன், சந்திரகுமார், சந்திரபாலன், செல்வகுமாரி ஆகியோரின் அன்பு சகோதரியும், பேரின்பநாயகம், சந்திரசேகர், செல்வாம்பிகை, ரியாலினி, செல்வி, விஸ்வரூபன், நிர்மலா, தவக்குமார், ஷர்மிளா ஆகியோரின் பாசமிகு மைத்துனியும், கிரி, கஜந்தன், சுகுணா, அருந்துஷா, தனுகேஷ் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், சுபாஷினி, கிருஷ்ணகுமார், கணேஷ்குமார் ஆகியோரின் அன்பு மாமியாரும், அபிஷன், கிஷானா, தருணிகா, கிருஷ்வா, கிருஷ்வந்த் ஆகியோரின் பாசமிகு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் பற்றிய முழுமையான விவரம் மற்றும் தொடர்புகளுக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.